சொல்வதன் மூலமாக சொல்வதற்கு முன்பாக ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அது என்னவென்றால், வள்ளல் பெருமானாருடைய உருவம் எவ்வாறு அமைந்திருக்கும், தொழுவூர் வேலாயுத முதலியார் சொன்னதை போன்ற உருவ அமைப்புகள் நாம் பார்க்கின்ற படங்களில் எதிலும் இல்லை. ஒருவேளை வேட்டவலம் ஜமீன் மாடியில் வரையப்பட்ட படம் அப்படி இருக்கும் என்றால் அதுவும் அப்படி இல்லை. அதற்கு அடுத்ததாக கருங்குழி இல்லத்திலே இருக்கின்ற மீசை வைத்த படம் மாப்பிள்ளைச்சாமி என்று அழைத்தார்களே, அந்த படமாவது அப்படி இருக்குமா என்றால் அது குறித்து நமக்கு பல்வேறு ஐயங்கள். ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் அவர் வெளியிட்ட 12 நூல்களிலும் வள்ளலாருடைய படம் இதுதான் என்று அவர் ஒரு படத்தை காண்பிக்கின்றார். அதற்கு முன்பாக பல்வேறு சன்மார்க்க அறிஞர் பெருமக்கள் எல்லாம் பல்வேறு திருவருட்பாவினுடைய பழைய நூல்களிலெல்லாம் உள்பக்கங்களிலே அவர்களும் பல வள்ளலாருடைய படங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார்கள். வள்ளலாரை பற்றி வள்ளலாரை நேரடியாக நிற்க வைத்து எடுக்கப்பட்ட ஒளிப்படத்தில், அதாவது புகைப்படத்தில் விழுந்த உருவம் என்ன, அப்படி உருவம் விழுந்ததா இல்லையா, எதைத்தான் வள்ளலாருடைய படமாக எடுத்துக்கொள்வது என்று பல்வேறு சன்மார்க்க அன்பர்களும் என்னோடு சில கேள்விகளை பகிர்ந்து கொண்டதன் மூலமாக அடுத்ததாக நான் வள்ளலாருடைய படம் குறித்து சில முக்கியமான செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதற்கு முன்பாக வேறொரு முக்கியமான ஒரு செய்தியும் சொல்ல வேண்டும். அது என்னவென்றால்,